Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண உடனே பெல் ஐக்கான் வரும். அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துடும். அதில் இருக்கக்கூடிய கதைகள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். Not only for entertainment, உங்களுக்கு வந்து ஒரு சிந்தனை தூண்டக்கூடிய நல்ல விஷயத்தை சொல்லக்கூடிய கதைகளாக தான் நம்ம கொடுத்து நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கதையை கேட்டுட்டு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணால் நீங்களே கிளிக் பண்ணிடுவீங்க. நான் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. ஓகேவா? கதைக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை ku.pa.சேதுஅம்மாள், கூப்பா சே அப்படிங்கிற நம்ம ku.pa.சேதுஅம்மாள் அவர்கள் எழுதிய பாசம் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை தான் இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். ku.pa.சேதுஅம்மாள் எழுதின கதைகள் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே ஒரு 3 கதைகள் வந்திருக்கு. இது 4வது கதை அவங்க எழுதினது. ஸோ ரொம்ப ரொம்ப மனசை தொடக்கூடிய கதைகள் எழுதுறதுல வந்து ku.pa.சேதுஅம்மாள் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்னு சொல்லலாம். இந்த வீடியோக்காக தான், அதாவது நம்ம சேனல்ல ku.pa.சேதுஅம்மாள் எழுதின கதைகளை கொடுக்கறதுக்காக தான் அவங்க கதைகளையே நான் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ இந்த அளவுக்கு அதில் கண்டென்ட்டோட இருக்குன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா இப்போ பொதுவாக இந்த கதையை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு மனைவி வந்து கணவன் மேலே கண்டிப்பாக அன்போட, பாசத்தோட, அக்கறையோட, குடும்ப நலனுக்காக எல்லாமே வந்து பாடுபடுற மாதிரி, தியாக உணர்வோட இருக்கிற மாதிரி எல்லா கதைகளும், நிறைய கதைகள் இருக்கும். இந்த கதைகளையும் அது இருக்கு. அப்கோர்ஸ் அது இல்லைன்னு சொல்ல முடியாது. கணவனுக்காக, தன்னை குழந்தைக்காக அம்மா செய்யக்கூடிய தியாகம் வந்து இந்த கதையில இருக்கு. அதுக்கும் மேல ஒரு படி தாண்டி கணவன் வந்து மனைவி மேல வச்சிருக்கக்கூடிய பாசத்தை அடிப்படையா வச்சு இந்த கதையை எழுதியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. இந்த கதையை நீங்க கேட்டுட்டு உங்களுடைய எண்ணம் என்னங்கிறதையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? கதைக்குள்ள போலாம். மேல் மாடியின் வெட்ட வெளியில் கைகள் இரண்டையும் சேர்த்து தலைக்கடியில் வைத்துக் கொண்டிருந்தாள் கல்யாணி. நீலவானில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக கண் சிமிட்டிக் கொண்டிருந்த நட்சத்திரங்களுக்கிடையில் பூர்ணச்சந்திரன் ஊர்ந்து கொண்டிருந்தான். அதில் பார்வையை செலுத்தி சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள் அவள். உள்ளே இருந்தபடியே அவளுடைய தீவிர சிந்தனையை கவனித்துக் கொண்டிருந்த விஸ்வம் எழுந்து வந்து அவள் அருகில் அமர்ந்து, என்ன மனோராஞ்சியம் செய்து கொண்டிருக்கிறாய் கல்யாணி என்று அவள் கையை பற்றி எடுத்தான். சாவதானமாக திரும்பி பார்த்தாள் கல்யாணி. அதை உங்களை கூப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று வாய் எடுத்தேன். அதற்குள் நீங்களே கேட்டுவிட்டீர்கள். வந்து நாளை காலையில் அம்மா வருகிறாள். அம்மா வருகிறாள் என்று அவள் சொன்ன சொற்களுக்குள் முக்கிய காரியமாக வரப்போகிறாள் என்பது தெளிவாக தெரிந்தது. இருந்தும் என்ன விசேஷம், வெறுமனே உன்னை பார்த்துவிட்டு போவதற்குத்தானே கல்யாணி என்று கேட்டான் விஸ்வம்.
அவள் அந்த நினைவுடன் தான் வருவாள். ஆனால் அவள் புறப்படும் போது நானும் போகலாம் என்று இருக்கிறேன். ஒரு வாரமாக மறுபடியும் ஜுரமும் முதுகுவலியும் ஆரம்பித்து விட்டன. ஏன் இவ்வளவு நாட்களாக என்னிடம் இதை சொல்லவில்லை? சொல்லி உபயோகம்? நோய் திரும்பிக் கொள்ளாமல் பார்த்துக்கொள். ஆகார பலத்தில்தான் உன் ஆயுசு என்று எச்சரித்துத்தான் டாக்டர்கள் வெளியே அனுப்பினார்கள். ஆகாரத்தில் குறைவே இல்லாமல் இருக்கும் போதும் வியாதி திரும்பிவிட்டால் நமக்கு அர்த்தம் புரியவில்லையா என்ன என்று கேட்டாள். என்னமாவது பிதற்றாதே கல்யாணி, நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போனால் போச்சு. பிரயோஜனமே இல்லை. என் நிலைமை எனக்கு தெரியாதா? அந்த பைசாச நோய் என்னை மட்டிலுமே உண்டு பசி தணியட்டும், உங்கள் ஒருவரையும் பற்றாமல். இந்த மாதிரி என்னிடம் பேச உனக்கு எப்படி மனம் வந்தது கல்யாணி? உன் இஷ்டப்படியெல்லாம் நீ சொன்னபடியெல்லாம் ஆடின. விஸ்வம் அழுதே விட்டான். தன் கண்களில் நீர் வழிய அவன் கண்ணீரை துடைத்தாள் கல்யாணி. வருத்தப்படாதீர்கள். ஒரு அளவோடு என் மீது நீங்கள் பாசம் வைத்திருந்தால் அது நீடூழி காலம் வாழ சம்மதித்திருக்கும். அபரிமித ஆசை வைக்காதீர்கள். தெய்வத்துக்கும் பொறுக்கவில்லை. உடை தெரிந்து விட்டது. என் வரையிலும் என்னுடைய மனசை நான் திடப்படுத்தி கொண்டு விட்டேன். கல்யாணி, வீட்டில் உள்ள சகலமும் போகட்டும். நீ பிழைத்தால் போதும். வைத்தியம் செய்கிறேன், தைரியமாக இரு. நாம் பிழைத்து விடுவோம் என்ற நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று மனமுருகிச் சொன்னான் விஸ்வம். துக்கம் குடிகொண்டிருந்த கல்யாணியின் முகத்தில் புன்னகை பிறந்தது. நீங்கள் உங்கள் உயிரையே கொடுப்பதானாலும் என்னை பிழைப்பிக்க இனி சாத்தியமில்லை. செய்யக்கூடியது என்ன என்றால், என் குழந்தையை அவனுடைய தாய் தகப்பனாரை இந்த பேய் பற்றி உறிஞ்சாமல் தடுக்க வேண்டும். அவனுடைய தாய்? அவனுடைய தாய் நீதான் கல்யாணி. இல்லை, லட்சுமிதான் அவனுடைய தாய் இனிமேல். நான் ஊருக்கு போன மறுநாள் அவள் வந்து விடுவாள். என் மீது வைத்திருக்கும் அன்பை அவளிடம் வைத்து சுகமாக வாழுங்கள். குழந்தை மீது அவள் வாஞ்சை எனக்கு தெரியும், குறைவில்லை அதில். போதும், நிறுத்து கல்யாணி. உன் பிடிவாதத்துக்கு கட்டுப்பட்டு உன் மனசு நிம்மதியடைந்து உடம்பு தேவலையானால் போதும் என்று இன்னொரு கல்யாணம் என்ற பைத்தியக்கார காரியத்தையும் செய்து நன்றாக இருக்கிறதே. பைத்தியக்கார காரியமா அது? செய்ய வேண்டிய முக்கியமான காரியத்தை அல்லவா செய்திருக்கிறோம். என்றைக்கு டாக்டர் டிபி என்றாரோ அன்றைக்கே நான் நிச்சயித்த காரியம் அது. என் குழந்தையும் நீங்களும் சௌக்கியமாக இருப்பீர்கள் என்ற நிம்மதியுடன் என் பிராணன் போக வேண்டாமோ கல்யாணி என்று அவள் வாயை பொத்தினான் விஸ்வம். அவன் கையை விலக்கிவிட்டு, வாயை விட்டு சொல்லாமல் இருந்தால் வருகிற யமன் திரும்பி போய்விட மாட்டான். அம்மாவிடம் ஒரு நாடகம் நடத்தி ஊருக்கு புறப்பட வேண்டும். நீங்கள் ஏதாவது உளறிவிடாதீர்கள் என்றாள் கல்யாணி. நீ சொல்வது எனக்கு ஒன்றும் புரியவில்லை கல்யாணி. கண்மூடித்தனமாக நீ சொல்வதையெல்லாம். அப்படியில்லை, நமது வம்சம் விளங்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் செய்கிறேன். தெளிவாகச் சொல்கிறேன், கேளுங்கள். நோய் திரும்பாமல் நான் நன்றாகவே இருப்பதாக வைத்துக் கொண்டாலும் மேற்கொண்டு புத்திர பேறு என்பதோ வாழ்க்கையில் ஒரு மலர்ச்சி என்பதோ எனக்கு கிடையாது. அப்படி இருக்க வாழ்வு மலர என்று நான் என் மனதார ஒரு பெண்ணை உங்களுக்கு மணம் புரிவித்து அவளை வஞ்சிப்பது எவ்வளவு பெரிய பாவம்.
நினைத்து பாருங்கள். பிழைத்து எழுவேன் என்ற நம்பிக்கை இல்லாத போது செய்ய வேண்டியதை செய்தேன். பெருந்தன்மைக்கும் என் ஆத்ம சாந்திக்குமாக இப்போது 3 மாதங்களாக அசட்டு காரியம் செய்தோமே என்று வருந்தினேன். இல்லை, நல்ல காரியம்தான் செய்தாய். நீ வருத்தப்படுவதுதான் அசட்டுத்தனம் என்கிறது விதி. டிபி என்றாலே ஆற்றங்கரை பிள்ளையார் சங்கதிதான். அதிலும் எனக்கு பகவான் கொடுத்திருப்பது. ஐயைய, எதற்காக இப்போது அழுகிறீர்கள்? அழுது என்ன பயன்? அதோ குழந்தை எழுந்திருக்கிறான், அவனுக்கு பாலை கொடுங்கள் என்று கணவனை தூண்டினாள் கல்யாணி. வேதனை மண்டிய மனதுடன் எழுந்து சென்று குழந்தைக்கு பால் கொடுத்து படுக்க வைத்தான் விஸ்வம். பிறகு விடிய விடிய தூக்கமற்று பேசியதையே திரும்ப திரும்ப பேசி கணவன் மனதை ஒருவாறு ஆற்றி அவன் சம்மதத்தை பெற்றுக்கொண்டு பொழுது புலரும் சமயத்தில் துயிலில் ஆழ்ந்தாள் கல்யாணி. கல்யாணி என்ற குரல் கேட்டு கண் விழித்து பார்த்தபோது தாயாரும் கணவரும் தலைமாட்டில் நிற்பதைக் கண்டு திகைத்து போய், அடடா, எவ்வளவு நேரம் தூங்கி இருக்கிறேன், அப்பா வரவில்லையா அம்மா என்று தாயாரை வரவேற்றாள். அப்புறம் 4 நாட்கள் வரையில் சந்தோஷமாக அந்த வீட்டில் வளைய வந்தாள். கணவனுக்கு இஷ்டமான சமையல் சிற்றுண்டிகளை செய்யச் சொல்லி கையால் கொடுத்தாள். குழந்தைக்கு விதவிதமான ஆடை அலங்காரம் செய்து கண்குளிரக் கண்டு மகிழ்ந்தாள். ஆனந்த கண்ணீர் விட்டாள். என் அப்பனே, என் ஆயுசையும் சேர்த்து நீ என்றும் சிரஞ்சீவியாக மார்க்கண்டேயனாக இரு என்று தனது அருமை மகனுடைய தலையை தொட்டு ஆசீர்வதித்தாள் கல்யாணி. மறுநாள் காலையில் லட்சுமி வரும் கடிதம் கிடைத்தது. அன்றிரவு குழந்தை தூங்கிய பிறகு போட் மெயிலுக்கு கிளம்பினாள். பொங்கி வந்த துக்கத்தை துணியினால் வாயில் அடைத்துக் கொண்டு கல்யாணியை டாக்ஸியில் ஏற்றினான் விஸ்வம். குழந்தை மாடியில் தனியாக இருக்கிறான், போங்கள், நான் அடுத்த வாரம் வந்து விடுவேன் என்றாள் கல்யாணி. அவசரமாக ஏதோ திரும்பி வருபவள் போல. விஸ்வம் ஒன்றும் பேசவில்லை. டாக்ஸிக்குள் இருந்த கல்யாணியை பார்க்க பார்வையை கூர்மையாக்கினான் விஸ்வம். கண்ணீர் மறைத்தது. டாக்ஸி டிரைவரிடம் போகலாம் ஐயா என்றாள் கல்யாணி. பிரமை பிடித்து நின்று கொண்டிருந்த விஸ்வத்தை பிள்ளை பாசம் மாடிக்கு வா என்று அழைத்தது. வாசல் கதவை தாளிடும் போது, கல்யாணி, நீ க்ஷயரோகி என்பதற்காக உன்னை துரத்திவிட்டு கதவை தாழ்பால் போட்டுக்கொண்டு என் உயிரை காத்துக் கொள்கிறேனா? ஐயோ சித்திரவதையே! இதைவிட நீ இறந்து போய் உன் சடலத்தை அனுப்பிவிட்டு தாழ் போட்டால் எவ்வளவோ நிம்மதியாக இருக்கும். இதற்குத்தான் என் மேல் அவ்வளவு பாசம் வைத்திருந்தாயா என்று குலுங்க குலுங்க அழுது கொண்டு மாடிக்கு போனான் விஸ்வம். இரவு பொழுது சிவராத்திரியாக இருந்தது அவனுக்கு. மை கொட்டாமல் குழந்தையை பார்த்தான். ஆமாம், கல்யாணியின் முகம்தான். நினைவுக்கு கொஞ்சம் வைத்துவிட்டு போயிருக்கிறாள். எங்கோ கோழி கூவியது. ஓ, பொழுது விடுகிறதா? விடியட்டும். லட்சுமிகரமாக வீடு விளங்க ஒரு லட்சுமி வரப்போகிறாளாக்கும். வரட்டும். ஒருவருக்கொருவர் என்ன பேசிக்கொண்டார்களோ கடிதத்தில், யாருக்கு தெரியும்?
லக்ஷ்மி பெயர் அழகு, பெண் அழகு, குணம் குரூபம். என் கல்யாணியை வீடு விட்டு ஓடும்படி செய்த கோரமான குரூபம். கல்யாணி வீட்டை விட்டு வேண்டுமானால் உன்னால் ஓடிவிட முடிந்தது, லட்சுமிக்கும் துரத்த முடிந்தது. எங்கே என் மனதை விட்டு ஓடு பார்ப்போம். இல்லை, லட்சுமியாமே, அவளால் தான் என் மனத்திலிருந்து அவளை துரத்த முடியுமா? இவ்வித எண்ணங்கள் தீவிர கதியில் சுழன்றன அவன் நெஞ்சில். மனம் தெளியும் சமயத்தில் அக்கா என்று பதறி பயந்து கொண்டு மாடி அறைக்குள் விரைந்தாள் லக்ஷ்மி. உதறிக்கொண்டு எழுந்தான் விஸ்வம். அக்கா எங்க போய்விட்டாளா ஊருக்கு என்று படபடத்தாள் லக்ஷ்மி. போய்விட்டாள் என்று நிதானமாக பதில் சொன்னான் விஸ்வம். பாசம் சிறுகதை முற்றும். இக்கதை 1966 வெளியானது. கிட்டத்தட்ட 56-57 வருஷம் ஆயிருக்கு. அப்பவே ஒரு புரட்சிகரமான கருத்தை இந்த கதையில சொல்லியிருக்காங்க. அதாவது மனைவி உயிரோடு இருக்கும்போது அந்த மனைவியே தன்னுடைய கணவனுக்காக இன்னொரு பெண்ணை பார்த்து மணமுடித்து வைத்திருக்காங்க. குடும்பத்துக்காக, குடும்பத்தினுடைய நன்மைக்காக, குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அது ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இருக்கும்னு நம்ம நினைச்சு பார்க்கணும். ஏன்னா எந்த ஒரு கதையுமே வந்து பாத்தீங்கன்னா சிறுகதையாகட்டும் நாவல்களாகட்டும் எந்த காலகட்டத்துல எழுதப்பட்டதோ அன்னைக்கு இருந்த அந்த காலத்தில் இருந்த வந்து பாத்தீங்கன்னா பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையும் பிரதிபலிக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில அப்ப இருந்த ஒரு சூழ்நிலை, அன்னைக்கு இருந்த அந்த எதிர்காலம் எப்படி இருந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஒரு கற்பனையில எழுதின இந்த கதை கற்பனைன்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இந்த கதை இருக்கு. ஸோ இந்த கதை எழுதின kupase அம்மா அவர்களுக்கு நமது நன்றிகள்.